கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. கடுகு யாராவது சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? முடிஞ்சால் சாப்பிட்டு பாருங்கள், அதில் காரமே இருக்காது. அப்புறம் ஏன் இந்த பழமொழி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற டவுட்டாக இருக்கலாம். இந்த பழமொழியில் வர்ற அந்த காரம்ங்கிற வார்த்தைக்கு வந்து வேற ஒரு அர்த்தம் இருக்குது. அதாவது காரம்னா காரகத்துவம், கடுகுல உள்ள பயன்கள் அப்படின்னு அர்த்தம் வருது. ஆனால் நம்மளாம் அப்படின்னு நினைக்கல, கடுகு சின்னதாக இருந்தாலும் ரொம்ப காரமாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். கடுகுல பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்புறம் அதில் பார்த்தீங்கன்னா நிறையா கால்சியம், அமிலம், புரதச்சத்து, நார்ச்சத்துலாம் நிறையா இருக்குது. இதனால தான் அந்த பழமொழியை உருவாக்கியிருக்காங்க, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்னு. இப்போ நான் சொன்னதெல்லாம் உண்மையாக பொய்யான்னு கூட எனக்கு தெரில. ஆனால் நெட்டில் சர்ச் பண்ணால் இதான் போட்டிருக்காங்க. நீங்களும் வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த பழமொழி சம்மந்தமாகவே இன்னும் நிறையா பழமொழி இருக்குது. மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிது, இந்த மாதிரி. அவ்வளோதாங்க, இந்த வீடியோவை ரொம்ப ஷார்ட்டாகவே முடிச்சாச்சு. அடுத்த வீடியோவில் ஊரான் வீட்டு பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம்புள்ள தானாக வளரும், இதுக்கான அர்த்தம் என்னென்னு அடுத்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அந்த வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.